முப்பத்தி ஐந்து தொகுதிகள் வேண்டும் அடம்பிடிக்கும் பாஜக, இருபத்தி ஐந்து தொகுதிகள் மட்டும்தான் கொடுக்க முடியும், இறங்கி வர மறுக்கும் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவிடம் குறைந்தபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து தொகுதிகளை பெற பாஜக முயற்சித்து வருவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் இறங்கி வர மறுப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை அடுத்த கட்டம் நோக்கி நகராமல் இருப்பதாக தெரிகிறது. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் கூட முழுமையாக இல்லாத சூழலில் அதிமுக பாஜக கூட்டணி தேர்தல் பணிகளை முடக்கிவிட்டுள்ளது. ஏற்கனவே என்டிஏ கூட்டணியை இறுதி செய்துவிட்ட சூழலில் இன்னும் ஓரிரு கட்சிகள் வரலாம் என்று எடப்பாடி பழனிசாமி கணக்கு போட்டிருக்கிறார். இதேபோல் தொகுதி பங்கீடு தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளி இன்னும் வெளியிடப்படவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் இன்னும் பாஜகவுக்கான தொகுதி பங்கீட்டே முடியவில்லை என்று விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் பாஜக கேட்கும் தொகுதிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி இறங்கி வர மறுக்கிறார். லோக்சபா தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரு கட்சிகளும் தனித்து போட்டியிட்டன. அதில் பாஜக இருபத்தி மூன்று தொகுதிகளில் களமிறங்கியது. இதில் பாஜக மொத்தமாக பன்னெண்டு தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்தது. சட்டசபை தொகுதி வாரியாக பார்த்தால் பாஜக ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்தது. அதேபோல் பூத் கமிட்டியை அறுபத்தி ஓர் ஆயிரமாக அதிகரித்துள்ளது. பாஜக வேகமாக வளர்ந்து வருகிறது என்று எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். பாஜக தரப்பில் முதலில் ஐம்பத்தி ஐந்து தொகுதிகள் வரை டிமாண்ட் வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ இருபத்தி ஐந்து தொகுதிகள் என்று சிக்னல் காட்டியிருக்கிறார். ஆனால் குறைந்தபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று பாஜக தலைமை தீவிரமாக உள்ளது. இதனால் தொகுதி பங்கீடு இன்னும் முடிக்கப்படாமல் உள்ளது. அது மட்டுமல்லாமல் பாஜகவின் வேட்பாளர்களாக அத்தனை நட்சத்திர நிர்வாகிகளும் களமிறக்கப்படுவார்கள் என்று அதிமுக தலைமைக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறது பாஜக. கடந்த லோக்சபா தேர்தலைப் போலவே Nainar Nagendran, Tamilisai Soundararajan, Annamalai, Rama Srinivasan, Vinod P Selvam, Pon Radhakrishnan, K T Raghavan, Khushbu உள்ளிட்டோர் வேட்பாளர்களாக நிறுத்தப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. அதேபோல் பாஜக நிர்வாகிகள் பல்வேறு தொகுதிகளிலும் பணிகளை தொடங்கிவிட்டதாக அக்கட்சியினர் கூறி வருகின்றனர்.